ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் டைம் இருக்குது, சரிங்களா? பதினேழாம் தேதி பஞ்சமி வருது. நாளையோட டைமிங் முடியுது. நாளைக்கு ராத்திரி ஏழு மணி வரைக்கும் தான் உங்களுக்கு டைமிங் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன மாதிரிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியல, என்ன ஏதுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது இப்படியெல்லாம் ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும்போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இது என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? மறக்காமல் எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறீங்களோ, அதாவது ஊர் பேருன்னு சொன்னால் சில பேர்த்துக்கு என்ன டவுட் வருதுன்னா, நேட்டிவ் வந்து சொல்லணுமா இல்லை இருக்கிற ஊர் பேர் சொல்லணுமான்னு கேட்குறீங்க. நேட்டிவ் வந்து தேவையில்லை. இப்போ நீங்கள் ப்ரெசண்ட்டில் வந்து எந்த ஊரில் இருந்துட்டுருக்கீங்களோ, வசிச்சுட்ருக்கீங்களோ அந்த ஊர் பேர் வந்து கண்டிப்பாக வந்து போடணுங்க. அது மறந்துடாதீங்க. கட்டாயம் ஊர் பேர் போட்டு அனுப்புங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ராசி நட்சத்திரம் இல்லாட்டி கூட பிரச்சனை இல்லை, பட் ஊர் பேர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். அதனால் அதை போட மறந்துடாதீங்க, சரிங்களா? அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அதாவது இந்த பதிவு எப்படின்னா, இதை நீங்கள் செய்ய ஆரம்பித்து ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய பவர் வந்து இதுக்கு இருக்குது. ஏன்னா இது வந்து அகத்திய சித்தரோட ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இப்போ வந்து சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயம் என்னங்கிறதையும் பார்த்தலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் அன்னைக்கு நவமொழிக்கு ஒரு தடவை சொல்லியிருந்தாங்களம்மா, உளுந்தூர்பேட்டை பக்கம் இருக்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் கிளம்பிட்டாரு, கால் வலி முட்டு வலி ரொம்ப அழுகுறாரு, தைரியம் வரல அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேங்கல்லம்மா. அது நவமொழிக்கு பேருக்கு கொடுத்து நான் நவமொழி நான் இதையும் நடத்தினாங்க. அது வந்து இப்போ பரவாயில்லைங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. அன்னைக்கு நான் பேசக்குள்ள ரொம்ப அழுதுகிட்டே பேசினேன், ரொம்ப பயப்படுறாரு, ரொம்ப அழுகுறாரு அப்படின்னு சொன்னேன், தைரியம் வரலன்னு சொன்னேன். நீங்கள் என்ன என்னால் நம்பவே முடியலைங்கம்மா. அவர் வந்து இப்போ எப்படி சொல்றாருன்னா, எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கிறேன். அன்னைக்கு பஞ்சமி அன்னைக்கு நைட்டு படுத்திருந்தாருங்களாம்மா. படுத்திருக்கக்குள்ள யாரோ நட ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஒரு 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 நேரத்துல யாரோ நடக்கிற மாதிரியே இருக்குது, குடுகுடுன்னு யாரோ ஓடுற மாதிரியே இருந்தது. எனக்கு அந்த ஒரு நேரத்துல காலெல்லாம் ரொம்ப வலி எடுத்துக்கிச்சு, தாங்கல, என்ன நல்லா இல்லையே, என்ன இப்படி ஆகுதுன்னு சொல்லி நான் யோசனை பண்ணேன். யாரோ குடுகுடுன்னு ஓடுற மாதிரி இருக்குது, ஒடியாற மாதிரி இருக்குது. அப்புறம் காலையில எழுந்திரிச்சோன்னே உடம்பே ஃப்ரீ ஆயிடுச்சுங்கம்மா. இப்போ ஒரு மூணு நாளாவே அவர் எனக்கு புத்திமதி சொல்றாங்க, நீ எதையும் நினைக்காத, நான் நல்லா இருக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், நல்லா இருக்கிறேன், நீ என்னை பத்தி கவலைப்படாத ஜீவா, நீ நல்லா இரு, பசங்களை பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்கம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷங்கம்மா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப சந்தோஷமாக, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். அவங்கள எந்திரிச்சு நடக்க வைக்கிறதுக்கு அம்மா ஏதாவது ஒரு விளையாட்டை காமிச்சு எந்திரிச்சு நடக்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லை. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். அவர் நல்லா இருக்கணும், நல்லா தீர்க்காயுசு நல்லபடியாக நடக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களா, இது வந்துட்டு நம்மளோட சகோதரி வந்துட்டு இந்த தைப்பூசத்தில் அவங்க வீட்டில் வரைஞ்ச கோலம் கோலம் வந்து அப்படியே முருகனாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. இவங்களோட ட்ராயிங்ஸ்லாம் நான் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஏதாவது விசேஷம் வந்துச்சுன்னா அந்த சாமியோட கோலத்தை அவங்க வீட்டில் வரைஞ்சிருவாங்க. இந்த வாட்டி வந்து முருகனையும் வந்து வரைஞ்சிருக்காங்க அப்படியே கோலமாக, ரொம்ப அருமையாக பொறுமையாக அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த murugan எப்படி இருக்காங்க, அவங்க வரைஞ்சது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்கள், சரிங்களா? அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்துட்டு அகத்திய சித்தர் அருளிய ஒரு முறைன்னு இதை சொல்லலாம், சரிங்களா? சித்தர்கள் குறிப்பில் நிறைய முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் சித்தர்களில் பார்த்தீங்கன்னா அகத்திய சித்தர் அப்படிங்கிறவருக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சித்தராக வந்து பார்க்கப்படுறாங்க. அவருக்கு வந்து கோபம் வந்து அதிகமாக வருமாங்க. அதாவது பயங்கரமான கோபக்காரன். அவர்கிட்ட மட்டும் யார் பேசுறனாலும் சரி, அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயம்னா அகத்திய சித்தர்கிட்ட போறக்கே அவரை நெருங்கிறதுக்கே கொஞ்சம் பயப்படுவாங்க. அந்த மாதிரியான ரொம்ப கோவக்கார ஒரு சித்தர்னு சொன்னால் அகத்திய சித்தர். ஆனால் அவர்கிட்ட அவரோட கோவத்தையும் மீறி அவரோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா bakthi. யார் ஒருத்தங்க அவர்கிட்ட நல்லா விடாப்பிடியான ஒரு பக்தியை வச்சு நல்ல பயபக்தியோட மரியாதையோட யார் ஒருத்தங்க குருவா தன்னை மதிச்சு உண்மையாக வழிபடுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட்டே இல்லை. இவர்கிட்ட வேண்டும் போது எப்பேற்பட்ட விஷயமும் சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் கூட இருக்குங்க. அப்பேற்பட்ட அகத்திய சித்தர் அருளி அந்த முறை என்னங்கிறது நம்ம இன்னைக்கு பார்த்தலாம். இது வந்துட்டு நீங்கள் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீங்கள் வெள்ளிக்கிழமைனால சுக்கிரஹோரை இருக்கு இல்லையா, அந்த சுக்கிரஹோரை டைமிங்கில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சுக்கிரஹோரை விட்டவங்க பௌர்ணமியில் பண்ணலாம், அமாவாசை டைமிங்கில் பண்ணலாம், சரிங்களா? இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் வந்துட்டு இந்த முறை செய்யறதுக்கான ஒரு கரெக்டான டைமிங். இப்போ வெள்ளிக்கிழமை நான் இன்றைக்கே செய்யலான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சுக்கிரஹோரை டைமிங்ஸ் உங்களுக்கு நான் பிக்சரில் இப்போ காமிச்சிருக்கேன். அந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் நேரம் முடிஞ்சிருச்சு, ஆறு டு ஏழு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் செய்யலாம். மதியம் ஒன்று டு ரெண்டு டைமிங் இருக்குது, ராத்திரி எட்டு டு ஒன்பது இருக்குது. இல்லைன்னா நார்மலாக இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணி முடியறதுக்குள்ளவாச்சு இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை பௌர்ணமி சுக்கிரஹோரை, வெள்ளிக்கிழமையில் வர சுக்கிரஹோரை, இந்த மாதிரி டைமிங்லலாம் இந்த மெத்தட் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது செய்யறதுக்கு வந்து எந்த ரூலுமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்க, பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, நாங்கள் இந்த மாதிரி டைம்லலாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், சரிங்களா? இதை வந்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் அகத்தியர் சந்நிதி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சுத்தமாக தான் போகணும். கோவிலுக்கெல்லாம் போகிற மாதிரினா ரூல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்க.
வீட்டிலேருந்து நம்ம செய்கிறது எப்படி வேணாலும் நம்ம செய்யலாம். பட் கோவிலுக்குங்கும் போது கோவிலுக்குள்ளே என்ன முறையாக நம்ம போகணுமோ அந்த முறையை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணுங்க. கரெக்டுங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பருங்கிறது கோடு போட்ட பேப்பராக இருக்கலாம், இல்லைன்னா கோடு போடாத பேப்பராக கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு வெள்ளை பேப்பர் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு கலர் பேனா, கருப்பு தவிர மற்ற எந்த கலராக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரெட் கலரில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு முக்கோணத்தை வந்து வரைஞ்சிக்கோங்க. ஏன் வந்து இந்த ட்ரையாங்கிள்னால் நிறைய சித்தர்கள் வந்துட்டு ஒரு தவம் பண்ணுறாங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த இடமாக வந்து பார்ப்பாங்க. அது வந்து ஒரு ஆலயமாக இருக்கும், இல்லைன்னா அவங்க உட்காந்துருக்க இடத்துக்கு கீழே ஏதாவது ஒரு சின்னம் வந்து வரைஞ்சிருப்பாங்க. இல்லைன்னா புலித்தோல் இருக்கு இல்லையா, அந்த புலித்தோல் மேலே உட்காந்து தங்களுடைய தவங்களை வந்து செய்வாங்க. இந்த மாதிரி எவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது, இந்த பிரமிடு ஷேப், இது வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறையாக வந்து பார்க்கப்படுது. சில பேர் தவம் செய்யறதுக்கு கூட இந்த ட்ரையாங்கிள் அந்த ஷேப் அதை வந்து ஒரு வரைஞ்சிட்டு, ஒரு சின்ன மாட்டை வரைஞ்சிட்டு அதற்கு மேலே தவம் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி இந்த இதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அந்த ட்ரையாங்கிள் அப்படிங்கிறதுக்கு ஒரு பவர் இருக்குது அந்த முக்கோணத்துக்கு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி முக்கோணத்தை அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு சென்டரில் எழுதக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை இருக்குது. இது அகத்திய சித்தருக்குன்னு அருளிய ஒரு வார்த்தை. இந்த மந்திரத்தை நம்ம எழுதி, அதாவது ஒரு நாமம்னு சொல்லலாம், மந்திரம்னு சொல்லலாம், ஜஸ்ட் ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம். இதை வந்து எழுதி இப்போ வந்து உங்கள் கோரிக்கையும் நீங்கள் எழுதணும். அதை எப்படி பண்ணணுங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் இருக்க மாதிரியே பண்ணுங்கள். இப்போ இந்த பிக்சரில் இருக்க மாதிரியே செவன் நைன் செவன் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. இப்போ அதுக்கு கீழே அந்த வார்த்தை என்னங்கிறது உங்களுக்கு தெரியணுன்றக்காக வேண்டி நான் சொல்கிறேன். ட்ரீம் டா டா ட்ரீம், ட்ரீம் டட்டா ட்ரீம். சரிங்களா? இந்த வார்த்தையை அங்கே எழுதணும். ட்ரீம் எழுதிக்கோங்க, மறுபடியும் டா டா அப்படிங்கிற வார்த்தை எழுதிக்கோங்க, அகைன் ட்ரீம் எழுதிட்டு இப்போ கீழே உங்களோட பேருங்க, நீங்கள் என்ன பேர், உங்கள் பேர் என்னவோ உங்கள் பேர் எழுதிக்கோங்க. ராசி நட்சத்திரம் டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சுன்னா எழுதுங்க, அது தெரியலைன்னா விட்டுருங்க, கீழே டைரெக்டாக கோரிக்கை எழுதுங்க. ஸோ இப்படி வந்துட்டு இந்த விஷயத்தை நீங்கள் எழுதணும். இப்போ இங்கே பார்க்குறீங்கல்ல, மறுபடியும் அந்த மூணு கார்னர்லேயும் அந்த நம்பர் செவன் நைன் செவன்கிற அந்த நம்பரையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ அந்த நம்பரையும் வந்து மூணு சைடும் நம்ம எழுதியாச்சு. இப்போ இந்த முறை முடிஞ்சிருச்சு. இவ்வளோ தாங்க நீங்கள் எழுதி வைக்க வேண்டியது. உங்கள் கோரிக்கையை மட்டும் நல்லா கரெக்டாக தெளிவாக ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு எழுதி வைங்க. மனசார வேண்டிட்டு நான் மறுபடியும் சொல்கிறேன், அகத்திய சித்தருக்கு தேவையே உண்மையான bakthi, உண்மையான பயபக்தியோட உண்மையாக அதை செய்யணும். அதுதான் அவருக்கு வேணும். அதனால நம்பிக்கையோட அந்த விஷயமெல்லாம் செய்யுங்க, பயபக்தியோட செய்யுங்க. அவரோட மந்திரமாக இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டீங்க, அந்த டிராயிங் எல்லாம் பண்ணி உங்கள் கோரிக்கையெல்லாம் எழுதியாச்சு அப்படின்னாலே ஒரு இருபத்தேழு முறை இந்த மந்திரத்தையும் வந்து கையோட வந்து சொல்லுங்கள். எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன், அதையும் பார்த்துக்கோங்க. குருவே சரணம், குருவே சரணம், சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். இந்த வார்த்தையை ஒரு இருபத்தேழு முறை சொல்லுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அவரை நினச்சி மனசார எந்த இடத்துல நீங்கள் இது சொன்னாலும் கண்டிப்பாக ஒரு ஆன்சருங்கிறது உங்களுக்கு கொடுப்பார். இது அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். இது இருபத்தேழு முறை சொல்கிறது மட்டும் போதுமான்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ முறை வேணால் நீங்கள் சொல்லலாம். இருபத்தேழு முறை குறைஞ்சது சொல்லணும். நீங்கள் இந்த முறையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்கள் எதுக்காக வேண்டி இதை செஞ்சீங்களோ அதுக்கு ஏதாவது ஒரு ஆன்சருங்கிறது உங்களுக்கு கொடுப்பார். அப்போது அந்த நாற்பத்தெட்டு மணி நேரமும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. மனசுக்குள்ளேயே சொல்லலாம், இல்லை வாய் விட்டு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அவரை மனசார நினச்சி எனக்கு ஒரு விடை சொல்லுங்கள், எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கப்பான்னு நினச்சி நீங்கள் சொல்ல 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 கண்டிப்பாக அதை நடத்தி காமிப்பாங்க. சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த டெக்னிக். இந்த பேப்பரை நீங்கள் தூக்கியெல்லாம் போட வேண்டாம், எப்போவுமே கையில் வச்சுக்கோங்க. உங்கள் விஷயம் நடக்கிற வரை அதை கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா அது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கால்படாத இடத்துல ஏதாவது தூக்கி போட்டுருங்க. சரிங்களா? இந்த மந்திரத்தை நல்லா பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் சொல்ல சொல்ல பவர் ஜாஸ்தியாகும். இப்போ இந்த வாரம் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் செஞ்சுட்டிங்களா, அடுத்த வாரம் மறுபடியும் வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இப்படி கண்டினியூவாக ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் செஞ்சு வச்சுட்டே இருக்கும்போது ஒரு ஒரு விஷயமா அவர் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். நம்பிக்கையோடு இந்த விஷயமெல்லாம் செய்யுங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.